Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். வேகமாக வீழ்ச்சியடையும் அமெரிக்கா டாலரின் பெறுமதி, வலுவடையும் ரூபா. எதிர்காலம் சவால் மிக்கது, ஜனாதிபதியிடம் தெரிவித்த ஐக்கிய நாடுகள். யாழில் இளம் குடும்ப பெண்ணை காணவில்லை, தவிக்கும் உறவுகள். எரிவாயு விலையில் திருத்தம், முடிவுகளை அறிவித்த லிட்ரோ மற்றும் லாஃப்ட்ஸ். ஜனாதிபதியை சந்தித்தார் எஸ் ஜெய்சங்கர். டயானா கமகேவுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஜனாதிபதி அனுரவை சந்திக்க வரும் உலக கோடீஸ்வரர் பில்கேட்ஸ். பேருந்து நடத்துனர்களின் விதிமீறல் தொடர்பில் முறைப்பாடு அளிக்க விசேட இலக்கம். தொடர்பான விரிவான செய்திகள். நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்கா டாலரின் விற்பனை பெறுமதி மீண்டும் முன்னூறு ரூபாவிற்கு கீழ் குறைவடைந்துள்ளது. அதன்படி இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ நாணய மாற்று விகிதங்களுக்கு அமைய அமெரிக்கா டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதியானது இருநூற்று எண்பத்து ஒன்பது தசம் நான்கு ஒன்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே சமயம் அமெரிக்கா டாலரின் விற்பனை பெறுமதியானது இருநூற்று தொன்னூற்று எட்டு தசம் நான்கு ஒன்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. நேற்றைய தினம் அமெரிக்கா டாலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதி முறையே இருநூற்று தொன்னூற்று ஒன்று தசம் ஒன்பது நான்கு ரூபாவாகவும் முன்னூற்று ஒன்று தசம் ஒன்று ஆறு ரூபாவாகவும் காணப்பட்டிருந்தது. இந்த வார தொடக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதத்துக்கு பின்னர் முதல் முறையாக அமெரிக்கா டாலரின் விற்பனை விலை முன்னூறு ரூபாவுக்கும் கீழ் குறைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மீது இலங்கை மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டிருப்பதால் எதிர்காலம் சவால் மிக்கதாக அமையும் என ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட இணைப்பாளர் மார்க் அன்ட்ரூ பிரான்ஸ் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய ஜனாதிபதியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை பாராட்டியதுடன் அரசியல் பிரச்சாரத்தின் ஜனாதிபதியின் நெறிமுறை தன்மையையும் அவர் பாராட்டியுள்ளார். பொதுமக்களின் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதால் எதிர்வரும் காலப்பகுதி சவாலானதாக இருக்கும் என்பதை வதிவிட ஒருங்கிணைப்பாளர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். எனினும் இலங்கையின் சர்வதேச நாணய நிதிய திட்டத்திற்கும் அரசாங்கத்தின் வறுமை ஒழிப்பு முயற்சிகளுக்கும் ஐக்கிய நாடுகளின் ஆதரவை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். யாழில் இளம் குடும்ப பெண்ணொருவர் காணாமல் போயுள்ளதாக வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவரை கடந்த முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தொடக்கம் காணவில்லை என அவரது கணவர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். அராலி வடக்கு பகுதியைச் சேர்ந்த தனபாலன் பகிதா வயது முப்பத்தைந்து என்ற குடும்ப பெண்ணே இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
எனவே இவர் தொடர்பான விடயங்களை தெரிந்தவர்கள் கீழ்காணும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு உறவினர்கள் கேட்டுக்கொள்கின்றனர். தொடர்பு இலக்கம் சைபர் எழுபத்தைந்து முன்னூற்று எண்பத்தொன்பது அறுபத்தி ஏழு முப்பத்தி இரண்டாகும். தமது எரிவாயுவின் விலையில் இம்மாதம் எவ்வித திருத்தமும் மேற்கொள்ளப்படாது என்று லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோசன் பீரிஸ் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே நடைமுறையில் உள்ள விலைகளே அக்டோபர் மாதமும் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை லிட்ரோ எரிவாயு நிறுவனமும் இம்மாதம் தமது எரிவாயு விலைகளில் மாற்றம் எதனையும் செய்யப்போவதில்லை என்றும் ஏற்கனவே உள்ள விலைகளில் அடிப்படையிலே இம்மாதமும் எரிவாயு விற்பனை இடம்பெறும் எனவும் அறிவித்திருந்தது. அத்துடன் உலக சந்தையில் எரிவாயுவின் விலையில் அதிகரித்துள்ள போதிலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் தமது உள்நாட்டு எரிவாயு விலையை அதிகரிக்க வேண்டாம் என்று தாம் தீர்மானித்துள்ளதாகவும் லிட்ரோ நிறுவனம் முன்னதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கொழும்பில் இன்று சந்தித்துள்ளார். இதன்போது புதிதாக பதவியேற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் வாழ்த்து செய்திகளையும் தெரிவித்தார். இதன்போது இரு நாடுகள் மற்றும் பிராந்திய மக்களின் நலனுக்காக முன்னெடுத்து வரும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதோடு இந்தியா இலங்கை உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது. இலங்கையில் போலி ஆவணத்தை சமர்ப்பித்து கடவுச்சீட்டு பெற்ற குற்றச்சாட்டில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பான விசாரணையை எதிர்வரும் நவம்பர் மாதம் நான்காம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் சாட்சி பட்டியலில் மேலும் ஒரு சாட்சியை சேர்க்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், எனவே உரிய சாட்சிகள் பட்டியலில் திருத்தம் செய்ய அனுமதி வழங்குமாறு அரசு சட்டத்தரணி நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட உயர் நீதிமன்ற நீதிபதி உரிய சாட்சி பட்டியலில் திருத்தம் செய்ய அனுமதி அளித்தார். பிரதிவாதி சார்பில் முன்னிலையான ஜனாதிபதியின் சட்டத்தரணி சாணக ரணசிங்க இந்த வழக்கில் காட்சி பொருளாக பெயரிடப்பட்டுள்ள குற்றம் சாட்டப்பட்டவரின் பிறப்புச் சான்றிதழை விசாரணை தொடங்குவதற்கு முன் ஆய்வு செய்ய விரும்புவதாக தெரிவித்தார். அதற்கமைய குறித்த கோப்பு ஒரு வார காலத்திற்குள் ஆராயப்பட்டு நீதிமன்றில் சமர்ப்பிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளருக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேற்படி வழக்கு விசாரணைகளை நவம்பர் மாதம் நான்காம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உலக கோடீஸ்வரர் பில் கேட்ஸ் விரைவில் இலங்கை வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கேட்ஸ் அறக்கட்டளையின் சுயாதீன ஆலோசகரை சந்தித்த சமர நாயக்க இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்காவை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதன்போது சிறு விவசாயிகளை இலக்காக கொண்ட டிஜிட்டல் விவசாய மாற்று திட்டத்தின் முன்னேற்றம் மற்றும் இலங்கையின் ஊட்டச்சத்து குறைபாடு நெருக்கடியை சமாளிக்க வடிவமைக்கப்பட்ட பள்ளிகளுக்கு உணவு வழங்கும் திட்டம் குறித்து இக்கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது.
டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு, கால்நடை வளர்ப்பு மற்றும் காலநிலை முன்முயற்சிகள் மீதான ஒத்துழைப்பு குறித்தும் விவாதிக்கப்பட்டது. மேலும் இலங்கை அரசாங்கத்திற்கும் கேட்ஸ் அறக்கட்டளைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தை முறைப்படுத்துவதற்கு விரைவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க கேட்ஸ் அறக்கட்டளையின் தலைமை நம்புவதாக அறக்கட்டளை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. பேருந்தில் பயனாளிகளிடம் கட்டணம் அறவிட்ட பின்னர் அதற்கான பயணச்சீட்டையும் மிகுதி பணத்தையும் வழங்காத நடத்துனர்கள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்க முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு குறித்த முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்தன அரசியல் செயற்பாடுகளிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளப் போவதாக அறிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சரவை பேச்சாளரும் முன்னாள் போக்குவரத்து மற்றும் ஊடகத்துறை அமைச்சருமான பந்துல குணவர்தன கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ள அவர், கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக ஹோமாகமை பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினராக, பிரதியமைச்சராக, கேபினட் அமைச்சராக முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளேன். நான் பிரதிநிதித்துவப்படுத்திய பிரதேசத்தை முடிந்தளவு அபிவிருத்தி செய்துள்ளேன். இந்த நிலையில் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடாமல் அரசியலில் இருந்து ஒதுங்கிக் கொள்ளவும், எதிர்வரும் ஓரிரண்டு வருடங்களை இன்னொரு கலாநிதி கற்கை விடயங்களில் கவனம் செலுத்தவும் தீர்மானித்துள்ளேன். அத்துடன் முன்னர் போன்று மீண்டும் சினிமா தயாரிப்பாளராக செயற்படவும் விருப்பம் கொண்டுள்ளேன். மற்றபடி இனி அரசியலுக்கு திரும்பி வரும் எண்ணம் இல்லை என தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இரவு நேர பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையினுடைய பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.